تتقون. صدق الله العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: الصوم جنة، أو كما قال عليه الصلاة والسلام. அனைத்து புகழும் அகிலத்தாரை படைத்து பரிபாலிக்கும் எல்லாம் வல்ல அல்லாஹுக்கே உரித்தாகுக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவட்டை ஏறாது பின்பற்றி வந்த சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், முத்தகீன்கள், அவுலியாக்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், குறிப்பாக நம் அனைவர்களின் மீதும் என்றென்றும் நிரப்பமாக உண்டாகட்டுமாக. சங்கை பொருந்திய அல்லாஹ் நல்லடியார்களே, மனிதர்களை புனிதர்களாக ஆக்கக்கூடிய ஒரு மாதமாம், சபருடைய ஒரு மாதமாம், சதகாவுடைய ஒரு மாதமாம், மனிதனை அனைத்து பாவத்திலிருந்தும் விலக்கி வைக்கக்கூடிய ஒரு மாபெரும் மாதமாய் இருக்கக்கூடிய மாதம்தான் ரமதானுடைய மாதம். ரமதானில் சரியாக ஒருவருக்கு எல்லா விதமான நோன்புகளையும் அல்லாஹு கொடுத்து, நல்ல அமல்களை எல்லாம் அல்லாஹு வழங்கி, அனைத்து நலவின் பக்கம் ஒருவருக்கு அல்லாஹு வழிகாட்டினான் என்றாலே சொல்லிவிடலாம், அவரை அல்லாஹு பிரியப்படுகிறான். சாதாரணமாகவே நாயகம் சொல்வார்கள், ஒருவருக்கு அமல் செய்யக்கூடிய பாக்கியம் கிடைத்து விட்டால் அவன் அல்லாஹுடைய பொருத்தத்திற்குரியவனாக அல்லாஹுவிடத்தில் ஆகிறான். சாதாரண காலத்திலே நாயகம் அப்படி பேசுகிறார் என்றால், ரமதானுடைய மாதத்தில் நாம் நோன்பிருந்து பாவங்களை விட்டும் நம்மை காத்து கொண்டு நாம் செய்யக்கூடிய அமலுக்கு கூலி அல்லாஹு தாலா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நாவினால் சொன்ன அந்த வார்த்தை, நானே கூலி கொடுப்பேன் என்று அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த கூலியை நாம் எதிர்பார்க்கலாம். நோன்பை குறித்து அல்லாஹ் திருமறையில் சொல்லும் பொழுது எத்தனை முறைகள் இந்த வசனத்தை நாம் கேட்டாலும் திரும்ப திரும்ப கேட்க வேண்டும் என்ற ஒரு ஆர்வத்தை கொடுக்கக்கூடிய குர்ஆனுடைய வசனம். குதிப அலைக்குமுஸ் சியாம் கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். நோன்பு உங்களுக்கு கடமை. எப்படி கடமை? உங்களுக்கு முன்னால் உண்டவர்களுக்கு எப்படி கடமையாக்கப்பட்டதோ அதுபோல நோன்பு உங்களின் மீதும் கடமை. நோன்பு நோட்டால் உங்களுக்கு என்ன கிடைக்கும்? அல்லாஹ் இறையச்சத்தை கொடுக்கிறான். இப்ப மற்ற இபாதத்துக்கள் எல்லாம் இது இல்லையா? கண்டிப்பாக மற்ற இபாதத்துகளும் இறையச்சத்தை கொடுக்கும். ஆனால் அந்த இபாதத்துகளை எல்லாம் விட தாண்டி நம்மை நோன்பு அதிகமாக அல்லாஹ்வின் பக்கம் நெருக்குகிறது.
நோன்பில் நம்மில் பலர்கள் இப்படி நினைப்பதுண்டு, முழுக்க முழுக்க சாப்பிடாமல் குடிக்காமல் இருப்பது மட்டும் நோன்பு என்பது அல்ல. அதையும் தாண்டி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பில் என்ன கேட்கிறார்கள் என்றால், பாவத்தை விட்டும் நம்மை தற்காத்துக் கொண்டிருக்க வேண்டும், அதீத அமலுக்குரியவர்களாக நாம் ஆக வேண்டும். அப்படி இருந்தால்தான் நம்முடைய நோன்பு பரிபூர்ணமாக நிறைவேற்றப்படும். நாயகம் இப்படியே சொன்னார்கள், சில பேர் பசித்திருந்தும் தாகித்திருந்தும் இருப்பதை தவிர வேறு எதுவும் அவர்களுக்கு கிடைக்கவில்லை. இப்ப வேறு எதுவும் கிடைக்கவில்லை என்ற இந்த வார்த்தைக்கு என்ன பொருள்னா, இதுதான் நோன்பு நீங்க நினைச்சிருக்கீங்களா? இல்ல, இது மட்டும் நோன்பு அல்ல, இதை விட தாண்டி இத்தனை காலம் நீங்கள் செய்த பாவத்தை விட்டும் நோன்பு உங்களை தடுக்க வேண்டும். இத்தனை காலம் நீங்கள் செய்த அமல்களை விட கொஞ்சம் கூடுதலாக உங்கள் அமல் காணப்பட வேண்டும். அதுதான் நோன்பு உங்களிடத்தில் ஏற்பட்டிருக்கிய மாற்றம். அமல்களை அலங்கரிப்பது என்றால் பொதுவாக எல்லா ஜும்மா மேடைகளிலும் ஏராளமாக பேசுவார்கள். ரமலானுடைய அமல்கள் என்று குர்ஆனை அதிகமாக ஓதுவது, இந்த நாட்களில் சதகாக்களோ ஜகாத்தையும் கொடுப்பது, எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு மற்றவர்களுக்கு உதவி செய்தல், இதுவெல்லாம் பொதுவாக எல்லா ஜும்மாவுடைய மேடைகளிலும் பேசப்படுகிறது. ஆனால் அதையும் தாண்டி ஒரு விஷயம் என்னவென்றால், அமல்களையும் விட தாண்டி மேலாக அல்லாஹ் எதை செய்யக்கூடாது என்று தடுத்திருக்கிறானோ அதை விட்டும் நாம் செய்யாமல் இருப்பது தான் அமல் செய்வதை விட ஏற்றம். அமல் வேண்டாமா என்பதால் வேண்டாம் அல்ல, அமல் வேண்டும். அமல் என்னை நோன்பின் இன்னும் உயர்ந்த அந்தஸ்துக்கு கொண்டு செல்லும். ஆனால் நோன்பு முதலில் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டுமே. அதற்கு முதல் கட்டமாக பாவத்தை விட்டும் நான் தவிர்த்து கொண்டாக வேண்டும். கடைசி பத்தினுடைய இரவு, ஒவ்வொரு பத்துக்கும் நாயகம் ஒரு துவாவை சொல்லி தந்தார்கள் அல்லவா? முதல் பத்தில் கடந்து வரக்கூடிய இந்த பத்தில் நாம் அல்லாஹு மர்ஹம் லனா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன், நீங்கள் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை கேளுங்கள். நடுப்பத்தில் அல்லாஹு மக்ஃபிர் லனா துனூபனா என்ற துவாவை கேளுங்கள். கடைசி பத்து வந்தால் நரகத்தினுடைய விடுதலையும் சுவனத்தையும் கேளுங்கள் என்று நாயகம் சொல்லி தந்தார்கள். அந்த கடைசி பத்தில் தான் நாயகம் இதையும் சொன்னார்கள். அந்த கடைசி பத்தில் ஒரு இரவு இருக்கிறது, அது லைலத்துல் கத்ர் இரவு, அது ஒற்றைப்படை இரவு, நீங்கள் அந்த இரவில் முழுக்க அமல் செய்யுங்கள் என்றெல்லாம் சொன்னார்கள். நாம் ஒரு பக்கமாகவே சிந்தித்து பழகிவிட்டோம். அப்ப அந்த இரவில் ஏராளமாக அமல்கள் செய்தால் அல்லாஹ்விடத்தில் பெரும் கூலி வாங்கிவிடலாம், அல்லாஹ்வுடைய நெருக்கத்தில் பெற்றுவிடலாம். இப்படி பல பேர்கள் பல விதமான அமல்கள் செய்வதற்கு முற்பட்டு வருகிறோம். ஆனால் இந்த பெருமதியையும் இந்த வாக்கியத்தையும் உணராத சில பேர் அந்த இரவிலும் எப்போதும் செய்வதை போல தங்களுடைய பாவங்களை செய்கிறார்கள். எப்படி அந்த இரவில் செய்யப்பட்டால் ஆயிரம் மாதங்களை விட கூடுதலாக நன்மைகள் கொடுக்கப்படுகிறதோ, அதுபோல பாவங்கள் செய்தாலும் அதை விடவும் ஆயிரம் பாவங்கள் செய்வதை விடவும் அதிக தண்டனை கொடுக்கக்கூடிய செயல்கள் இருக்கத்தான் செய்கிறது.
நான் எதற்கு பேசுகிறேன் என்றால், அமல்களை மட்டும் நாம் பார்த்து போவதற்கு ரமலானுடைய மாதம் கொஞ்சம் நமது பாவத்தை குறித்தும் யோசிக்க வேண்டிய மாதம் ரமலானுடைய மாதம். வீம்புக்கென்றே நாயகம் சொல்கிறார்கள், வீம்புக்கென்றே ஒருவன் உங்களிடத்தில் சண்டைக்கு வருகிறான் ரமலானுடைய மாதத்தில் என்றால் நீங்கள் அவரிடம் எதையும் பேசாதீர்கள், சொல்லுங்கள் அனசாயிமுன், நான் நோன்பாளி என்று சொல்லுங்கள். குறைஞ்சபட்சம் இஸ்லாத்தினுடைய சட்டம் என்ன சொல்லுன்னு சொன்னா, ஒருவன் வேண்டுமென்றே உன்னை அடிக்க வந்தால் அவன் எப்படி அடித்தானோ அதே போன்று நீ அடிப்பதற்கு அனுமதி கொடுக்கும் இஸ்லாம். குர்ஆனில் அல்லாஹ்வே பேசுகிறான். இப்ப அதையும் நாயகம் தட்டு விடுகிறார்கள் என்றால் இந்த நோன்பினுடைய பாக்கியத்தை நாம் புரிய வேண்டும். நோன்பு அல்லாஹ்விடத்தில் நம்மை எந்த அளவுக்கு நெருக்குகிறது, கண்ணியத்தை கொடுக்கிறது என்பதை புரிய வேண்டும். எனவேதான் பெருமானார் அப்படி சொல்கிறார்கள். எனவே வரக்கூடிய காலங்களில் ஒரு ஐந்து நாட்கள் கலைந்திருக்கிறது, இன்னும் எவ்வளவோ நாட்கள் இருக்கிறது. அந்த நாட்களை எல்லாம் பாக்கியமாக கருதி நாம் பாவத்தை விட்டும் தவிர்த்து அதிகமாக அமல் செய்வதற்கு நம்மை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். பொதுவாக எந்த அமல் செய்தாலும் ஒரு வகையில நம்ம இப்படி சொல்லுவோம், ஷைத்தான் சில நேரங்களில் செய்த அமலை விட என்னை தடுத்துடுறான், ஷைத்தான் தான் ஒரு காரணமாக இருக்கிறான் என்னை அமல் செய்யாமல் வைப்பதில் என்று சொல்கிறோம். ஹதீஸில் தெளிவாகிறது, இங்கே ஷைத்தான் மேலையும் பழி போட வாய்ப்பில்லை. நோன்பு காலங்களில் ஷைத்தானுக்கு விலங்கிடப்படுகிறது. நோன்பு காலத்தில் ஷைத்தான் நெருங்க முடியாது. ஆனாலும் கூட சில நேரங்களில் நான் ஃபஜ்ர் தொழுகாமல் நோன்பு வைத்து தூங்கி விடுகிறேன். சில நேரங்களில் தஹஜ்ஜத் விடுபடுகிறது, சில நேரங்களில் சில பருந்தும் விடுபடுகிறது. இப்ப ஷைத்தானும் அங்கு வேலை செய்யவில்லை, வேறு யார் என்னை வழிகெடுக்கிறார்கள் என்ற எண்ணம் நமக்கு வருகிறது. ஷைத்தான் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஷைத்தானை விடவும் பல மடங்கு பெரிய ஒன்றை கட்டுப்படுத்துவதற்காகவும் அதை நாம் விலங்கிடுவதற்காகவும் நோக்கக்கூடியதுதான் நோன்பு. அதுதான் நம்முடைய ஆன்மா. ஆன்மாவை விட நம்மை அதிகமாக உலகத்தில் வழிகெடுக்கக்கூடிய வேற ஒன்றும் சொல்ல முடியாது. எனவேதான் அந்த ஆன்மாவை கட்டுப்படுத்துவதற்காக நாயகம் நோன்பிருக்க சொன்னார்கள். நோன்புடைய பிரத்யேகமான காரணம் அதுதான். ஆன்மாவை உங்கள் கைக்குள் கொண்டு வர வேண்டுமா, வலிமாருடைய அந்த பட்டியல் நீங்கள் வர வேண்டுமா, நீங்கள் நோன்பு வையுங்கள். ஷைத்தான் நம்மை வழிகெடுக்கிறான். ஆனால் ஷைத்தான் என்ன சொல்கிறான், நானே வழிகட்டதற்கு காரணம் என்பது நப்சுதான். நப்சு தான் அவனுக்குள்ளே உண்டான ஒரு பொறாமையை ஏற்படுத்தியது. நப்சு தான் சொன்னது, எல்லா கட்டத்திலும் அல்லாஹ் உன்னை சிறப்புப்படுத்தி விட்டு இப்பொழுது என்ன ஆதம் படைத்து விட்டு ஆதமுக்கு உன்னை சஜிதா செய்ய சொன்னான் என்று அவனுக்குள் குரோதத்தையும் பொறாமையையும் கோபத்தையும் போட்டது இந்த நப்சு தான். எனவேதான் ஷைத்தானை விட ஆக பெரும் வழிகேட நப்சு. அந்த நப்சை ஒரு வகையில் நான் எப்படி கட்டுப்படுத்துவது, அதற்காக அல்லாஹ் சொன்னதுதான் இந்த நோன்பு.
எனவே இந்த நோன்பு காலம் என்பது நம்முடைய அமல்களை அல்லாஹ்விடத்தில் சரி செய்யக்கூடிய காலம். இந்த நோன்பு காலத்தில் நாம் எப்படி அல்லாஹ்விடத்தில் நம்மை ஈடுபடுத்திக் கொள்கிறோமோ அதே போல வரக்கூடிய பதினோரு மாதங்களிலும் முழுக்க முழுக்க அல்லாஹ்விடத்தில் நம்மை ஒப்படைக்க வேண்டும். அதற்கு ஒரு முன்மாதிரியாகத்தான் அல்லாஹ் இந்த மாதத்தையே ஏற்படுத்தியிருக்கிறார். எனவே அமல்களையும் விட அதிகமாக நான் சொன்னேன், பாவங்களை விட்டும் இந்த மாதத்தில் முழுமையாக நம்மை பாதுகாக்க வேண்டும். பாவங்கள் என்று சொன்னால் மூன்று வகையாக நாம் சொல்லலாம். அதிகபட்சமாக பார்க்க போனால், ஒன்று நாவினால் நாம் பேசக்கூடிய விஷயம், இரண்டாவது கண்களால் நாம் செய்யக்கூடிய பாவங்கள், மூன்றாவது கல்பால் மனதால் நினைக்கக்கூடிய பாவங்கள். மனதால் நினைத்தாலும் பாவமா என்றால் நாம் பின்னால் அதற்கு விளக்கம் சொல்வோம். அப்ப இதையெல்லாம் நாம் எப்பொழுது கட்டுப்படுத்திக் கொள்வோமோ அதற்கு அடுத்தாதான் அமல்களையே அல்லாஹ் எடுத்து பார்க்கிறார். ஒருவனுடைய அமல்கள் அலங்கரிக்கப்பட்டு அல்லாஹ்விடத்தில் எடுத்து காட்டப்படுகிறது என்றால் அதற்கு முன்னால் அவனுடைய பாவங்களை காட்டப்படும். எப்பொழுது பாவங்கள் வந்து நம்மை தவிர்த்து கொண்டோமோ அப்பொழுதுதான் நம்முடைய அமல்கள் அல்லாஹ்விடத்தில் அழகுற எடுத்து காட்டப்படும். இங்க பாவங்கள் நிறைய இருக்கிறது, அமல்களும் நிறைய இருக்கிறது என்று சொன்னால் அல்லாஹு தாலா ஒரு சரியான தீர்ப்பு வழங்க மாட்டார். பாவம் கொஞ்சம் குறையாக இருக்கிறது, அமல்கள் ஏராளமாக இருக்கிறது என்றால் அந்த பட்டோலையை அல்லாஹ் எடுத்து பார்ப்பார். அப்ப பாவங்களை விட்டும் குறிப்பாக நாவுகளினால் ஏற்படக்கூடிய பாவங்கள். குர்ஆனில் இப்படி ஒரு ஆயத்து வருகிறது, இன் துபுது மா ஃபி அன்ஃபுசிக்கும் அவ் துக்ஃபூஹு யுஹாசிபுக்கும் பிஹில்லாஹ். இந்த ஆயத்தை இறங்கியவுடன் சஹாபாக்கள் எல்லாம் அதிர்ச்சி ஆகிவிட்டார்கள். இது என்ன வசனம் யா ரசூலுல்லாஹ்? அல்லாஹ் என்ன சொல்கிறான் இந்த வசனத்தில்? நீங்கள் பாவங்களை வெளிப்படுத்தினாலும் வெளிப்படுத்தியா வெளிப்படுத்தாவிட்டாலும் நீங்கள் செய்யக்கூடிய பாவங்கள் நினைத்தாலே அந்த பாவத்திற்குரிய தண்டனையோ நலவுக்குரிய தண்டனையோ நன்மையோ உங்களுக்கு எழுதப்பட்டுவிடும். இன்னும் அவர் அந்த பாவத்தையோ நன்மையோ செய்யல, நன்மையை உள்ளத்தில் நினைக்கிறார், இல்லை பாவத்தை உள்ளத்தில் நினைக்கிறார், நினைக்க மட்டும் செய்தார், அவர் செய்யவில்லை. சஹாபாக்கள் கேட்டார்கள், யாரோ சொல்லலாம், சில நேரங்களில் நன்மைகளை ஏராளமாக நினைக்கிறோம், நன்மைகளை அந்த மலக்கு எழுதட்டும் எழுதாமல் போகட்டும், கவலை அல்ல. ஆனால் பாவங்களை எல்லாம் எங்கள் கல்வியில் இருந்து நினைக்காத அளவுக்கு நாங்கள் எப்படி முடியும் நாயகமே? இது சரியான கேள்வி எடுத்து வைத்தார்கள். அல்லாஹ் இப்படி சொல்லிவிட்டானே. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஆயத்திற்கு விளக்கம் கொடுத்தார்கள். இல்லை, இது அல்லாஹ் உங்களுடைய பேணுதலுக்காக இறக்கப்பட்ட ஆயத்து, உங்களை எச்சரிக்கை செய்வதற்காக அல்லாஹ் இறக்கி இருக்கிறான். ஆனால் உண்மையில் ஒரு பாவத்தை உள்ளத்தில் நினைத்து விட்டு அதை நீங்கள் செயலாக்கத்தில் கொண்டால்தான் அமலாக எழுதப்படும், பாவமாக எழுதப்படும். இல்லை, செயலாக்கத்திற்கு கொண்டு வரவில்லை என்றால் அந்த பாவத்தை எழுதப்படாது என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப நாவின் வழியாக வார்த்தைகள் வந்துவிட்டால் கண்டிப்பாக அந்த பாவங்கள் எழுதப்படுகிறது. சரி, எழுதப்படுகிறது, எப்படி எழுதப்படுகிறது? அதையும் அல்லாஹ் சொல்கிறான் குர்ஆனிலே, மா யஹ்மிலு மின் கௌலின் இல்லா ரகீபுன் அதீத். இதுக்குன்னு தனியா ஒரு மலக்கு வச்சிருக்கான். நம்மள நாவிலிருந்து வரக்கூடிய வார்த்தையை எழுதுவதற்கு என்று ஒரு மலக்கை தனியாக அல்லாஹ் நியமித்திருக்கிறார். அவர்கள் நம்முடைய வார்த்தைகளை எல்லாம் பாதுகாத்து எழுதி வைக்கிறார்கள் அல்லாஹ்விடத்திலே சமர்ப்பிப்பதற்காக. எப்படியும் நாளைக்கு நம்ம ஒண்ணு பேசிட்டு போய் யாரா நான் பேசல சொல்ல முடியாது அல்லாட்ட. இன்னும் தெளிவாக யாசின்ல அல்லாஹ் சொல்லுவானே, அல்யௌம நக்திமு அலா அஃப்வாஹிஹிம் வ துகல்லிமுனா ஐதீஹிம் வ தஷ்ஹது அர்ஜுலுஹும். நாளை மறுமையிலே அவருடைய நாவுக்கு வாய்க்கு பூட்டிடப்படும், அவருடைய கைகள் பேசும், கால்கள் சாட்சி சொல்லும். அங்கு நாக்குக்கு பேசக்கூடிய வாக்கியத்தை அல்லாஹ் கொடுக்க மாட்டான். ஏன் கொடுக்க மாட்டேன்றதுக்கு தப்சீர்ல விளக்கம் எழுதுவார்கள். கொடுத்தான்னு சொன்னா அங்கேயும் போய் இங்க ஒண்ணு செஞ்சுட்டு அங்க போய் வேற ஒண்ணு சொல்லுவான், நான் செய்யவே இல்லை என்று சொல்லுவான். அப்படி மறுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்ப அங்க என்ன நடக்கும்? கைகள் பேசும், கால்கள் சாட்சி சொல்லும். அப்ப நாவுகளுடைய விஷயத்தில் நாம் அதிகமாக அல்லாஹுவை பயப்பட வேண்டும். குறிப்பாக இந்த ரமதானுடைய காலகட்டத்தில் ஒவ்வொரு நாளும் காலை வந்தவுடன் மாலையிலும் சரி, நாவுகள் எல்லாம் எல்லா உறுப்புகளும் நாவிடம் சொல்லுமாம், எங்கள் விஷயத்தில் நீ அல்லாஹுவை பயந்து கொள். கைகள் பேசும், கால்கள் பேசுகிறது. நாயகம் சொன்னார்கள், ஒவ்வொரு நாள் காலையிலும் மற்ற உறுப்புகள் எல்லாம் நாவிடம் பேசுகிறது, எங்கள் விஷயத்தில் அல்லாஹுவை பயந்து கொள். எங்கள் விஷயத்தில் ஏன் அல்லாஹுவை பயந்து கொள் என்று சொல்கிறது என்றால், நீ பேசுவதெல்லாம் பேசி விடுகிறாய், ஆனால் அதனுடைய பழியும் அதனுடைய தண்டனையும் எங்களுக்குத்தான் விழுகிறது. யாரை எதை கொண்டு திட்டினாலும் கூட திட்டியவன் நாக்கை பிடித்து அடிப்பதல்லவே, வேற உறுப்புகளில் தான் அடி விடுகிறது. எனவே நீ உன்னை சரிபடுத்திக் கொள், நீ சரியாகவில்லை என்றால் நாங்கள் தான் தண்டிக்கப்படுகிறோம். இது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை. குறிப்பாக இந்த ரமதானுடைய காலங்களில் புறம் பேசுவதை விட்டும், வீணான பேச்சுக்களை விட்டும், பொய் பேசுவதை விட்டும், இதுவெல்லாம் நோன்பை முறிக்குமா என்று சில பேர் கேட்கிறார்கள். அதற்கு நான் பொய் பேசிட்டேன், பொய் பேசினா நோன்பு போயிருமா? அதற்கு நான் தெரியாம ஒரு பத்தி புறம் பேசிட்டேன், புறம் பேசினா நோன்பு போயிருமா? ஏராளமானவருடைய கேள்வி. நோன்பு போகுமா போகாதா என்பது இரண்டாவது விஷயம். நோன்புடைய முறிக்கக்கூடிய காரியங்கள் என்று இருக்கிறது. அந்த முறிக்கக்கூடிய காரியங்களில் இது இல்லை என்றாலும் கூட எல்லா ஃபகஹாக்களும் மார்க்க அறிஞர்களும் ஒரு சட்டத்தை தெளிவாக சொல்கிறார்கள். நீங்கள் புறம் பேசி விட்டீர்கள் என்றால், நோன்பு வைத்துக் கொண்டு நீங்கள் பொய் சொல்லி விட்டீர்கள் என்றால், நீங்கள் பழி சுமத்தி விட்டீர்கள் என்றால் நோன்பினுடைய கூலி கிடைக்குமா கிடைக்காதா இரண்டாவது விஷயம். ஆனால் நோன்புக்கு என்ன பரிபூர்ண நன்மையை அல்லாஹ் கொடுக்க இருக்கிறானோ கண்டிப்பாக அதை கொடுக்க மாட்டான். நோன்புக்கென்று அல்லாஹ் ஒரு விதி வைத்திருக்கிறான் அல்லவா? நானே கூலி கொடுக்கிறேன் அல்லாஹ் சொல்கிறான் அல்லவா? ரையான் என்ற ஒரு சுவனம் இருக்கிறது, ஒரு வாயில் இருக்கிறது சொல்கிறான் அல்லவா? இந்த கூலி எல்லாம் கிடைக்குமா என்றால் கிடைக்காது. ஏனென்றால் பரிசுத்தமாக நம்முடைய நோன்பு அல்லாஹ்விடத்தில் ஏற்பட்டால் தான் இந்த கூலி எல்லாம் பரி பரிபூர்ணமாக கிடைக்கும். இல்லைன்னா நோன்பு கூடுமா? கூடும் என்று சொல்லும் அளவுக்குத்தான் முடியும். எனவே இந்த விஷயத்தில் அதிகமாக நாவினுடைய விஷயத்தில் நாம் பயப்பட வேண்டும். முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அவர் தடவை நாயகம் என்று கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ், எனக்கு ஏதாவது உபதேசம் செய்யுங்கள், நாயகமே ஏதாவது எனக்கு உபதேசம் செய்யுங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உபதேசம் செய்யுங்கள் என்றால் எப்பொழுதும் பெரும்பாலும் அமல்களை கொண்டு ஏவுவார்கள். ஆனா இந்த இடத்துல நாயகம் சொன்னார்களாம், முஆத் முஆத் என்று சொல்லிவிட்டு நாவை பிடித்துக் கொண்டு, இது விஷயத்தில் அல்லாஹ்வை பயந்து கொள், இது விஷயத்தில் அல்லாஹ்வை பயந்து கொள், இது நாளை அல்லாஹ்விடத்தில் உன்னை காட்டிக் கொடுத்தது என்றால் உன்னை யாராலும் காட்ட முடியாது, காட்டிக் கொடுக்கிறதை தடுக்க முடியாது. இதனுடைய பாவத்தை பற்றி சொன்னார்கள், ஆதமுடைய மகன் செய்யக்கூடிய அதிகமான பாவங்களிலே அதிகமானது இந்த நாவினால் செய்யக்கூடிய பாவம் தான். எல்லா உறுப்புகளும் பாவம் செய்யும், ஆனால் இந்த நாவளவுக்கு எந்த உறுப்புகளும் பாவம் செய்யாது என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே நோன்புடைய காலத்தை குறிப்பாக வீடுகளில் பெண்களிடத்தில் அதிகமாக சொல்ல வேண்டும். ஏன்னால் பொய், புறம் இதுவெல்லாம் வந்து சில நேரங்களில் பெண்களிடம் இது அதிகமாக காணப்படுகிறது. எவ்வளவோ கஷ்டப்பட்டு வைக்கக்கூடிய நோன்புகள் இது போல புறம் பேசுவதும் பொய் பேசுவதனாலும் வீணடித்து விடக்கூடாது. முடிந்த அளவுக்கு அப்படி ஒரு நிலை வந்தால் பேசாமல் இருப்பது நல்லது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை சொல்லி காட்டுகிறார்கள், மன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆகிர் ஃபல்யகுல் கைரன் அவ் லியஸ்முத். யார் அல்லாஹுவையும் நாளை மறுமையும் கொண்டு ஈமான் கொள்கிறாரோ அவர் பேசினால் நல்லதை பேசட்டும். இல்ல நல்ல விஷயத்தை பேச முடியலன்னா அவர் சும்மா இருக்கட்டும். இந்த கொஞ்சம் அப்படியே இந்த ஹதீஸை தலைகீழாக நாம் யோசித்து பார்ப்போம், கொஞ்சம் அப்படியே மாற்றமாக யோசித்து பார்க்கலாம். யார் அல்லாஹுவையும் அவனுடைய மறுமை நாளையும் பயப்படவில்லையோ நம்பவில்லையோ அவர் என்ன வேணாலும் பேசட்டும், அவர் எப்படி வேணாலும் இருக்கட்டும், அதை பற்றி ரசூலுல்லாஹ் கவலைப்படவில்லை. அப்போ இஸ்லாமியர்கள் என்று உங்களுக்கு ஒரு அடையாளம் இருந்தால், அல்லாஹ் என்ற ஒரு ஒரு வட்டத்தில் அல்லாஹ் ஓட சொல்லியிருந்தான் என்றால் அதுக்குள்ளேயே நாம் இருக்க வேண்டும். அதைத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். பேசினால் நல்லதை பேசட்டும். நோன்பாளிகள் பல நேரங்களில் பேச முடியாத பட்சத்தில் தீங்குதான் பேசினால் நடக்கும் என்றால் பேசாமல் இருப்பது நல்லது. எந்த அளவுக்கு நாயகம் சொன்னார்கள், மண் சமத்த நஜா என்ற ஒரு ஹதீஸ் வருகிறது, யார் அமைதியாக இருப்பாரோ வெற்றி பெற்று விட்டார். இந்த ஹதீஸ் இங்குதான் பொருந்தும். சில நேரங்களில் பேச வேண்டியதாக இருக்கிறது, அப்ப புறம்தான் பேசணும் பொய் தான் பேசணுன்ற நேரத்துல பேசாமல் இருப்பது என்பது நமக்கு அந்த நேரத்தில் அது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கிறது. எனவே நாவு செய்யும் அளவுக்கு மற்ற எந்த விஷயமும் நலவும் செய்யாது, பாவமும் செய்யாது. காலம் முழுக்க ஒருவர் தொழுகையாளியாக இருக்கிறார், ஒரு தொண்ணூறு வருடம் முழுக்க முழுக்க அல்லாஹ்வை வணங்கி விட்டார். ஆனால் அது கடைசி ஒரு சில நிமிடங்கள் ரூஹ் பிரிவதற்கு முன்னால் அவருடைய நிலையை பார்த்தால் அவர் கலிமா சொல்ல மறுக்கிறார். ஒரு கட்டத்தில் கலிமாவை சொல்லி கொடுக்கப்படுகிறது, ஞாபகம் ஊட்டப்படுகிறது, சொல்லுங்கள் என்று ஞாபகம் ஊட்டப்படுகிறது. இல்லை, நான் சொல்ல மாட்டேன், எனக்கும் இந்த கலிமாவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை சொல்லி முடிக்கிறார், மௌத்தாகிறார். இவரை குறித்து எழுதுகிறார்கள், இவர் முஸ்லீம் அல்ல, இவர் இவ்வளவு காலம் செய்த அமல்கள் எதுவுமே அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படாது.
ஏற்றுக்கொள்ளப்படாததற்கு அவர் என்ன செய்து விட்டார்? கடைசி கடைசி நிமிடத்தில் இஸ்லாத்தை விட்டும் வெளியேறி போனார். எந்த அமலையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளல. நாவுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய சக்தி. ஒரு விஷயத்தை பேசி விட்டோம் என்றால் அல்லாஹ் எப்படி ஆக்கி விடுகிறார். அதுவே காலம் முழுக்க மாற்று மதத்திலே இருக்கிறார், காலம் முழுக்க ஷிர்கிலே இருக்கிறார், அவருக்கும் அல்லாஹ்வுக்கும் சம்பந்தம் இல்லை. இப்படி அவர் வாழ்க்கை கழிகிறது. கடைசி நிமிடத்தில் கலிமாவை ஏற்று இஸ்லாத்திற்குள் வந்து இறந்து போகிறார். வாழ்நாளில் ஒரு தொழுகை இல்லை, வாழ்நாளில் குர்ஆனை பார்த்ததில்லை, வாழ்நாளில் ஒரு அல்லாஹ் சொன்னதல்ல. கடைசி ஒரே ஒரு நிமிடத்தில் தான் இஸ்லாத்திற்குள்ளே வந்திருக்கிறார். நாயகம் சொன்னார்கள், இவர் சுவனவாசி, ஒரு கட்டத்தில் சுவனத்திற்கு போய்விடுவார். நாவு செய்யக்கூடிய மிகப்பெரிய இபாதத்துகளும் இருக்கிறது, நாவு செய்யக்கூடிய மிகப்பெரிய அழிவும் இருக்கிறது. எனவே இந்த நாவுடைய விஷயத்தில் அதிகமாக அல்லாஹ்விடத்தை நாம் பயப்பட வேண்டும். சில நேரங்களில் நாம் இது போன்ற நேரங்களில், குறிப்பாக நோன்பு காலங்களில் நாமும் நம்முடைய பிள்ளைகளிடம் பேசும் பொழுது அந்த பிள்ளை சேட்டை செய்வதனால் ஏதாவது பேசிவிடுகிறோம். குறிப்பாக நோன்பு காலத்தில் நாம் எதை பேசினாலும் கவனமாக பேச வேண்டும். எந்த நேரத்தில் எந்த நிலையில் அல்லாஹ் நம்முடைய துவாவை கபூல் செய்வான் என்று சொல்ல முடியாது. நம்ம நினைக்கலாம் துவான்னு சொன்னா ஒரு ரெண்டு ரக்காத்து அல்லாட்ட தொழுதுட்டு ஒரு பருளுக்கு பிறகு கையேந்தி துவா செஞ்சா அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். இது மட்டும் அல்ல துவா. துவா என்றால் எந்த நேரத்தில் அல்லாஹ் எப்படி ஏற்றுக்கொள்வான் என்று யாருக்கும் தெரியாது. அந்த நேரத்தில் ஏற்றுக்கொள்வதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. ஒரு நல்ல அமல் செஞ்சுட்டு துவா செய்றீங்களா, அல்லாஹ் ஏற்றுக்கொள்வதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் மற்ற நேரங்களில் எல்லாம் நாம் செல்லக்கூடிய வார்த்தைகள் என்பது உழண்டு கொண்டே இருக்கிறது தெரியுமா? இந்த உழண்டு கொண்டே இருக்கக்கூடிய வார்த்தைகள் சில நேரங்களில் அல்லாஹ் அதை கபூலாக்கி கொடுத்து விடுவார். எதற்கு சொல்கிறோம் என்றால், இந்த ரமதான் காலத்தில் பிள்ளைகள் சேட்டை செய்து விட்டால் நாமே நோன்பு வச்சிருப்போம், வீட்டுல வீட்டாரும் நோன்பு வச்சிருப்பாங்க, சொல்ல தாங்கல, இது மாதிரி லீவு நேரத்துல என்ன சும்மா கிடக்க மாட்டியா, இவ்வளவு அப்படி பண்ற சைத்தான் மாதிரி இருக்கு. இந்த வார்த்தைகள் எல்லாம் நோன்புடைய காலத்தில் கபுலாக்கப்பட்டால் எனது பிள்ளையுடைய நிலை என்ன? சர்வசாதாரணமாக சொல்லிவிடுகிறோம், ஒரு கோபத்தில் உமிழி விடுகிறோம். ஆனால் அதனுடைய விளைவுகள் குறித்து நாம் யோசிப்பது கிடையாது. பிள்ளைகள் எல்லாம் இன்று ஒரு ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்ட் வந்து விட்டாலே அந்த பிள்ளைகள் நோன்பு வைக்க தொடங்கி விடுகிறார்கள். நாம் கொஞ்சம் தான் ஆர்வப்படுத்துகிறோம். தகுந்த இருந்துச்சு நமக்கு முன்னால் நம்முடைய பிள்ளை உட்கார்ந்து இருக்கிறது. இன்று வரக்கூடிய பிள்ளைகள் எந்த பிள்ளைகள் நோன்பை விடுவதற்கு தயாரல்ல. ஒரு நோன்பை விட்டு வைப்பானா, இல்ல நான் நோன்பை விட மாட்டேன்னு சொல்றான். பெரிய ஆர்வத்தையும் பெரிய ஆச்சரியத்தையும் அல்லாஹ் இந்த நோன்புக்குள்ள வச்சிருக்கான். எந்த அளவுக்கு ஒரு ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் தேர்ட் ஸ்டாண்டர்ட் பையன் அஞ்சு மணி கிட்டத்தட்ட மாலை நேரம் அவன் டயர்ட் ஆகுறதுல நம்ம டயர்ட் ஆயிடுறோம். அவன் அந்த புத்துணர்ச்சியோடையே விளையாண்டு கொண்டே விளையாண்டு கொண்டே நோன்பு வச்சவனா நோன்பு வைக்காதவனா கூட நமக்கு தெரிய மாட்டேக்கு. அந்த அளவுக்கு அவருடைய அந்த புத்துணர்ச்சி இருந்து கொண்டே இருக்கிறது. நோன்புடைய ஆகப்பெரும் அருட்கொடை, ஆகப்பெரிய ஆச்சரியம். அல்லாஹ் அந்த சக்தியை கொடுக்கிறான். அந்த பருவம் அல்ல அது, அது சுழன்று விடக்கூடிய பருவம். அந்த சக்தி அல்ல அந்த சக்தி, அந்த சக்தி அதை ஏற்றுக்கொள்ளாது. எவ்வளவு நேரம் ஒரு தண்ணி குடிச்சா பரவாயில்ல, தண்ணியும் குடிக்காம ஒரு பிள்ளை இவ்வளவு புத்துணர்ச்சியா இருக்குதுன்னா கண்டிப்பாக உடலுடைய அந்த இபாதத்துகளால், உடலில் இருக்கக்கூடிய அந்த மிஷின்களால் அதை செய்ய வைக்க முடியாது. இது அல்லாஹுவால் மட்டும் தான் செய்ய வைக்க முடியும். அவன் தான் அதை செய்ய வைக்கிறான். எனவே நோன்பு காலத்தில் நாம் நம்முடைய வார்த்தைகளில் மிக கவனமாக இருக்க வேண்டும். இரண்டாவதாக, கண்களை விட்டும் அதிகமாக நோன்பு காலத்தில் பாவம் செய்யாமல் தடுக்க வேண்டும். கண்களை பற்றி ஏராளமாக பேசலாம். சுருக்கமாக சொல்ல போனால் கண்களை விட்டும் என்று வந்துவிட்டால் நம் அனைவருக்கும் தெரியும், செல்போனை பார்ப்பதை விட்டும் நோன்பு காலத்தில் தவிர்த்துக் கொள்ள வேண்டும். முடிந்த அளவுக்கு. எந்த அளவுக்கு என்றால் போன் பேசினால் மட்டும் போதும், மற்ற காரியங்களை எல்லாம் போனில் துளாவ வேண்டாம். போனுடைய துளாவதின் ரீதியாக அடுத்து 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 அவன் செய்யக்கூடிய வாக்கியத்தை அல்லாஹ் கொடுக்காமலே போய்விடுகிறான். நம்மளும் கூட சில நேரங்களில் குர்ஆனை எடுத்து ஆயத்தை தேடுவதற்கு இதுவா இருக்குது, போன்ல அடிச்சு ஆயத்து உடனே வந்துருமேனு போன்ல டைப் பண்ணணும்னு சொன்னா அதுக்கு முன்னாலே ஒரு ஆயத்து வந்து இருக்கிறது. நோன்பாளிகள் அதை பார்க்க கூடாது. அந்த அளவுக்கு உண்டான சில ஆயர்கள் வரக்கூடியது நம்மால் பார்க்க முடியவில்லை. கடைசியில் இது வேணாம்ப்பா அப்படின்னு குர்ஆன்ல தான் தேடி அந்த ஆயத்தை எடுக்க வேண்டிய நிலையில இருக்குது. காரணம், இன்று அப்படி ஆக்கப்பட்டு விட்டார்கள். தொடர்ந்து ஒரு நிமிடம் ஒரு காணொலியை நல்ல காணொலி என்று பார்க்க முடியவில்லை, ஒரு கிராத்தை நல்ல கிராத் என்று கேட்க முடியவில்லை. கிராத்திற்கு இடையிலேயே ஏதாவது ஒரு கருமங்கள் வருகிறது. அது இந்த நோன்பு காலங்களில் எல்லாம் காப்பாற்ற வேண்டும். அதை விட்டு நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். கடைசியாக நம்முடைய கல்பு செய்யக்கூடிய பாவங்களை விட்டும் தவிர்த்து கொள்ள வேண்டும். முதல்ல சொன்னோம், கல்பு நினைத்தாலாம் பாவம் இல்லை. இவர் கல்பு நினைத்தா பாவம் சொல்லுவீங்க என்றால் கல்பு நினைப்பதை பாவம் என்று சொல்லவில்லை. கல்பு நினைத்தால் அதன் செயலாக்கத்தில் கல்பு கொண்டு வரும், சிந்தனை கொண்டு வரும். எனவே கல்புகளில் நினைக்கும் பொழுதே ஒரு நல்லதை நினைத்தால் நல்லதை நாம் செயலாக்குவோம், கெட்டதை நினைத்தால் கெட்டதை தான் செயலாக்குவோம். அதனுடைய தாரக மந்திர ஹதீஸ் தான் நமக்கு காண கிடைக்கிறது. இன்னமல் அஅமாலு பின்னியாத், நீங்கள் நினைக்கக்கூடிய செயல்கள் அனைத்தும் உங்களுடைய எண்ணத்தை கொண்டே அமைகிறது. எனவே எண்ணம் சரியாக இருந்தால் கண்டிப்பாக செயல்பாடுகளும் மிக சரியாக இருக்கும். எண்ணம் சீர்கெட்டு போனால் செயல்பாடுகளும் சீர்கெட்டு போய்விடும். எனவே நம்முடைய செயல்பாடுகளை நாம் சரி செய்து கொள்ள வேண்டும் என்றால் முதலில் எண்ணத்தை சரி செய்து கொள்ள வேண்டும். யாரையும் பற்றி தவறாக எண்ணுவது ஒரு வகையாக இருக்கிறது, அது செய்யக்கூடாது. ஒரு சஹாபி ரசூலுல்லாஹ் இப்படியே சொன்னாங்களே, மூன்று முறை பள்ளிக்குள் வருகிறார். அவரை பார்த்து சொன்னாங்க, இப்போ ஒருவர் பள்ளிக்கு வருவார், அவர் சூனவாசினாங்க. ரெண்டாவது தடவை சொன்னாங்க, மூணாவது தடவை, மூணு தடவை அதே சஹாபி தான் வந்தார். இந்த சஹாபி என்ன அமல் செய்து விட்டார் என்று பார்க்க போகும்பொழுது ஒரே ஒரு அமல் தான் கெட்டியது. மற்ற சஹாபாக்கள் செய்த எல்லா அமல் தான் அது செய்தார். ஆனால் ஒரே ஒரு அமலை கொஞ்சம் கூடுதலாக செய்தார் என்றால், எனது உள்ளத்தில் யாரை பற்றியும் கெட்ட எண்ணம் கிடையாது என்று சொன்னார். நான் யாரை குறித்தும் தவறாக எண்ண மாட்டேன் என்று சொன்னார். இந்த ஒற்றை வார்த்தை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகத்திலேயே அவர் சுவனவாசி என்று சொல்லும் அளவுக்கு அவரை ஆக்கிவிட்டது.
தவறான எண்ணங்கள், அதுபோல இச்சையான எண்ணங்கள் நோன்புடைய காலத்தில் மனைவியும் கூட அப்படி நினைக்க கூடாது அல்லாஹ் சொல்கிறார் என்றால், வேறு பெண்களை பார்ப்பதை பற்றி, சில காணொலிகளை பார்ப்பதை பற்றி இதுவெல்லாம் சொல்ல வேண்டாம். நோன்பாளிகள் நாம் எவ்வளவோ சிரமத்திற்கு பிறகு நோன்பு நோக்கிறோம், அது நமக்கு பெரிதாக தெரிவது கிடையாது. ஆனால் அவ்வளவு சிரமத்திற்கு நோன்பு நோற்ற பிறகு அந்த நோன்பு அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள இல்லை என்று சொல்லிவிட்டார், நம்முடைய நிலைமை என்ன? அதே போலதான் உண்ணும் விஷயத்தில், ஹலாலான சாப்பாடு சாப்பாடு சாப்பிடும் விஷயத்தில், சகருடைய சாப்பாடாக இருக்கட்டும், இஃப்தாருடைய சாப்பாடு, இதுக்கு இடையில நம்ம எதுவும் சாப்பிட போறதில்லை. முதல்ல சகர்ல சாப்பிடுவோம், அடுத்து இஃப்தார்ல சாப்பிடுவோம். ஆனா இந்த ரெண்டு உணவும் ஹலாலாக இருந்தால் தான் நோன்பு கூடுமாகிவிடும். இந்த ரெண்டுல ஏதாச்சும் ஒண்ணு சந்தேகத்துக்குரியாக இருந்தாலும் நோன்பும் சந்தேகமாக ஆகிவிடும். ஏன் திரும்ப திரும்ப சொல்லுகிறேன்னா, இன்னைக்கு ஏராள இடங்களிலே சகர் ஏற்பாடு இருக்கிறது, ஏராளமான இடங்களில் இஃப்தார் ஏற்பாடு இருக்கிறது. வரவேற்கத்தக்கது, தப்பல்ல. ஆனால் கொஞ்சம் நாம் யோசிக்க வேண்டும், இந்த காசும் இந்த பணமும் அவர்களுக்கு எங்கிருந்து கிடைக்கிறது? ஒரு நல்ல செல்வந்தர் அவர் புறத்திலிருந்து கொடுக்கிறார், வரவேற்கத்தக்கது, எடுத்து செய்வோம். ஆனால் இன்று இஃப்தார் மிகப்பெரிய பார்ட்டியாக்கப்பட்டு விட்டது. வந்தவர்கள் எல்லாம் இஃப்தார் பார்ட்டி வைக்கிறோம் என்று சொல்லி அழைக்கிறார்கள். தெரியாத இஸ்லாமியர்கள் பல பேர் அதில் போய் கலந்து கொள்கிறார்கள். காலம் முழுக்க வைத்த நோன்புகளை எல்லாம் மண்ணாக போகிறது அந்த இஃப்தாரில். இவ்வளவு நேரம் நீ பசித்திருந்தும் நீ தாகித்திருந்தும் ஒரு ஹராமான அந்த சின்ன உணவு உனக்குள் போய்விட்டதென்றால் கண்டிப்பாக அல்லாஹ் நோன்புடைய நன்மையை கொடுக்கவே மாட்டான். அதையும் மேல ஹதீஸ்கள் பேசுகிறது அல்லவா? ஒரு ஒரு துஆ கபூலாகக்கூடியவர் ஒரு சின்ன பேரிச்சம்பழ அளவுக்கு உண்டான ஒரு துண்டை எடுத்து ஹராமான துண்டை உள்ளே போட்டு விட்டார் என்றால் அதுவரையும் கபூல் செய்த துஆவை எல்லாம் அதற்கு பிறகு அல்லாஹ் கபூல் செய்ய மாட்டான். இதை விட பெரிய ஹதீஸ் நமக்கு காண கிடைக்க வேண்டுமா? எனவே இஃப்தாருக்கு போவது பெரிதல்ல, கூப்பிடுபவர்கள் யார் என்று பார்க்க வேண்டும். கூப்பிடுபவர்களுக்கும் இஸ்லாத்திற்கும் என்ன சம்பந்தம் என்று பார்க்க வேண்டும். கூப்பிடுபவர்களுடைய வருமானம் எங்கிருந்து பார்க்க வேண்டும். இதுவெல்லாம் சரியாக இருந்தால் நாம் கலந்து கொள்வதில் தவறல்ல. அதே நேரத்தில் இது சரியா தவறா எனக்கு தெரியல, ஆனா என்ன கூப்பிடுறாங்க, நான் போலாமா வேணாமா? போகாமல் இருப்பது சால சிறந்தது. போகாமல் இருப்பது மிக நல்ல நல்ல நல்லமான விஷயம். இல்ல நம்ம அதுல போய் கடைசியில் அந்த உணவு கெட்டு போயிடுச்சு, ஹராமாயிடுச்சுன்னு சொன்னா அதனுடைய பாவங்கள் நம்மை வந்து சேரும். எனவே இந்த விஷயத்திலும் நாம் அதிகமாக கவனம் செலுத்த வேண்டும். வல்ல அல்லாஹ் நம்ம அனைவருடைய நோன்புகளையும் ஏற்றுக்கொள்ள பாக்கியத்தை தருவானாக. வரும் காலத்திலே நோய்வாய்ப்பட்டு விடாமல் ஆரோக்கியமாக நல்ல புத்துணர்ச்சியுடன் அமல்களுடன் நோன்பு நோக்கக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.